தென்காசியில் நின்ற ஓட்டுநர் பயிற்சி லாரிக்கு ராஜபாளையத்தில் ஓவர்லோட் என போக்குவரத்து போலீசாரால் அபராதம் விதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள கீழப்பாவூர் பகுதியைச் சேர்ந்தவர் விவேகானந்தர். இவர் கடந்த இருபது ஆண்டுகளாக வாகன ஓட்டுநர் உரிமம் எடுத்து கொடுக்கும் பயிற்சி பள்ளியை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி தனது கனரக ஓட்டுநர் பயிற்சி லாரியின் மீது ராஜபாளையத்தில் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்தது. ஆனால் சம்பந்தப்பட்ட லாரியானது கீழப்பாவூரில் நின்ற நிலையில் அங்கு எப்படி அபராதம் விதிக்கப்பட்டது என விவேகானந்தருக்கு சந்தேகம் எழுந்தது. உடனடியாக தனது லாரியை ஜிபிஎஸ் மேப் கேமராவில் புகைப்படம் எடுத்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தார். போக்குவரத்து போலீசாரின் அஜாக்கிரதையால் விதிக்கப்படும் அபராதம் காரணமாக பலர் பாதிக்கப்படுவதாகவும் விவேகானந்தர் வேதனை தெரிவித்துள்ளார். வாகனத்திற்கு தவறாக அபராதம் விதித்த போலீசார் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
காவல்துறையினர் தென்காசி மாவட்ட எஸ்பி அவர்கள் வந்து இந்த மாதிரி வண்டியெல்லாம் பார்வையிட்டுட்டு சென்றிருக்காங்க. மேலும் இந்த மாதிரி அதாவது ஃபைன் வந்து இப்போ ரெண்டாயிரம் ரூபா போட்டு விட்ருக்காங்க. இது பகலில் போட்டதுனால நான் பார்த்துக்கிட முடிஞ்சுது. இதே இது நைட்டில் பரு தூக்கத்தில் போட்டிருந்தாங்கன்னா அதை இந்த ஃபோட்டோலாம் நம்ம எடுத்துக்கிட முடியாது. ஏன்னா தூக்கத்தில் எல்லாருமே தூங்கிடுவாங்க, இந்த மெசேஜ் வந்த செய்தி கிடைக்காது. எனவே வண்டிகளை ஃபைன் போட வேண்டும்னால் காவல்துறையினர் வாகனத்தை நிறுத்தி ஃபைன் போட வேண்டும். இந்த மாதிரி தவறுதல் அதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அனைத்து வாகனங்களுக்குமே ஃபைன் போடுறாங்க. என்னை எங்கேயோ உள்ள வண்டிக்கு எங்கேயோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது அவ்வளோ பேர் பப்ளிக்கில் பாதிச்சுக்கிட்டு இருக்குது. எனவே சம்மந்தப்பட்ட அதிகாரி மேல் நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.